வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் உலர்த்துதல், செங்கல் சூளை பணிகள், உப்பள பணிகள், சாலை பணிகள், பொது பணிகள், கட்டிட பணிகள், தூர்வாரும் பணிகள் அனைத்திற்குமான வானிலை முன்னறிவிப்பு, சிலவற்றிற்கு முன் எச்சரிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினைந்து வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதல்ல அறுவடை. அறுவடை இப்ப என்னென்ன அறுவடை நடந்துட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, எள் அறுவடை, உளுந்து அறுவடை, பயறு வகைகள் அறுவடை, நிலக்கடலை அறுவடை, மக்காச்சோள அறுவடை, மக்காச்சோளங்கிற மன்னிக்கவும், மரவள்ளி அறுவடை, மஞ்சள் அறுவடை நிறைவடைந்திருக்கிறது இந்த அறுவடைகள். இதுல எள் அறுவடை நீண்டகால அறிக்கையில டெல்டா மாவட்டங்களில் தான் பெரும்பாலும் எள் அறுவடை நடந்து கொண்டிருக்கிறது. நீண்டகால அறிக்கையில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம்? முதல்ல எள்ளு தெளிச்ச போவே முளைப்பு திறன் பாதிக்கும் மழை, அப்புறம் ஒரு மழை முளைத்து வந்த செடிகளை சோர்வடைய செய்து சேதப்படுத்தியது. அப்புறம் மழை இல்லை, கொஞ்சம் ஓரளவு தப்பி பிழைத்த எள் நன்றாக இருந்தது. அப்போ சிலர் மீண்டும் விதைத்தீர்கள். இப்போ செழிப்பில்லாத ஒரு எள் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் அப்போ கேட்டவங்களுக்கு என்ன சொன்னா, கோடையில் மேல கனமழை இருக்கு, அறுவடை பொழுது கனமழை இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அந்த மழை தான் இந்த மழை, இப்போ வரப்போற மழை. டெல்டா மாவட்டங்களுக்கு நேற்றைக்கு தொடங்கியிருக்கூடிய மழை இன்றைக்கும் இருக்கும். நாளையிலிருந்து தான் தீவிரம். பதினாறு, பதினேழு, பதினெட்டு வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் ஆகிய நாட்கள் கனமழை, மிக கனமழை பொழிவு தெரிகிறது. சரி, இப்போ எள் அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த எள்ளை அறுவடை செய்து மேடான பகுதிகளில் வைக்கணும், தண்ணீர் புகுந்து விடாதவாறு அடியில். ஒன்று. சிலர் அறுவடை செய்து அவிய வைத்திருக்கிறீர்கள், அதை காய போடுறதுக்கு எப்போ நேரம் கேட்டிருக்கீங்க. காய போடலாம். தினசரி இரவு மழை உண்டுங்க, தரை ஈரமாக இருக்கும். நீங்க தரையில களத்துல காய போட முடியாது. சிமெண்ட் தரை இருந்தா காய போடலாம், அதுவும் ஈரம் இருக்கும். நீங்க உலர்த்தணும் கண்டிப்பா. அப்படின்னா ஒரு காய்ந்த தார்பாலின், ட்ரை தார்பாலின் இருக்கணும் உங்கள்கிட்ட. அதை விரித்து போட்டு காய போட்டு தட்டி எடுத்துட்டு மீண்டும் மேடான பகுதியில் மூடி வைத்துட்டு மீண்டும் தார்பாலினை ஈரம் இல்லாமல் உலர்த்தி மடித்து வைக்க வேண்டும். பக்குவமாக கொண்டு வைக்கணும். இரவு மழை முடிந்த பிறகு காலையில வெயில் வரும். வெயிலும் சுடு வெயில் இருக்காது பெருசா.
ஒரு புழுக்க வெயில், ஊமை வெயில் தான் இருக்கும். அந்த நேரத்தில் அதுக்குள்ளே நீங்கள் காய போடணும். மீண்டும் மாலை வந்தால் எடுத்து தட்டி எடுத்துட்டு அடித்து உள்ளே வச்சுட்டு மேடான பகுதியில் வச்சுட்டு மீண்டும் பாதுகாப்பாக தார்பாலின் வைக்கணும். உங்களுக்கு எது கை கொடுக்கும்னா தரை கை கொடுக்காது. தரை எப்பொழுதும் ஈரமாகத்தான் இருக்கும். தார்பாலின் கை கொடுக்கும். மந்தமான வெயில் தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ கொஞ்சம் இருக்கக்கூடிய இந்த தப்பி இருக்கக்கூடிய எள்ளும் சோர்வடைவதற்கு மழைப்பொழிவு வாய்ப்பு இருக்கு. ஆகவே அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். மழைப்பொழிவு கனமழை இருக்கு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியா உளுந்து, அதே போலத்தான் உளுந்த உலர்த்தணும், ஈரமாகத்தான் இருக்கும். தினசரி மழை பெய்து தார்பாலின் தான் உங்களுக்கு கை கொடுக்கும். உடனடியாக அந்த தார்பாலினையும் ஈரத்திலிருந்து உலர்த்தி எடுத்து பக்குவமாக ஒரு பக்கம் கீழ்ப்பக்கம் ஈரமாக தான் இருக்கும். அதை வந்து திருப்பி மடிக்கும் பொழுது மேல் பக்கம் ஈரம் வந்து விடாமல், ஈரமாக்கி விடாமல் பத்திரமாக எடுத்து வைத்து மீண்டும் அதிகாலை அதே பக்கத்தை மேலே பக்கம் கொண்டு வந்து உலர்த்தணும். இப்படித்தான் நீங்கள் செய்ய முடியும், தவிர வேற எதுவும் வழி இல்லை. இது ஒரு நல்ல ஒரு முக்கியமான ஒரு ஆலோசனை. இதே தினசரி மழை உண்டு, தரை ஈரமாக இருக்கும், தரையில தண்ணியும் தேங்கி இருக்கும் பல இடங்கள்ல. உங்களுடைய உலர்த்தக்கூடிய களங்கள்ல நீங்க அதை பக்குவமாக உலர்த்தி எடுத்து மாலை வந்து விட்டால் மூடி பாதுகாத்துடணும். இப்படிதான். அடுத்தபடியாக இது மழை எப்போ வரைக்கும் இருக்கும்? மாத இறுதி வரை இருக்குங்க. இடையில ஓரிரு நாள் தீவிரம் குறைவாக இருக்கும். ஏன்னா அரபிக்கடலில் நிகழ்வு ஒன்று உருவாகும் பொழுது ஒரு ஐம்பது சதவீத காற்றை திசை மாற்றி ஒரு ரெண்டு மூன்று நாட்களுக்கு ஓமன் நோக்கி கொண்டு போயிடும். ஐம்பது சதவீத காற்று மட்டும்தான். வங்கக்கடலில் அப்போ கா நிகழ்வு இருக்கும். வங்கக்கடல் நோக்கியும் கேரளா வழியாக காற்று வரும். ஒரு ஐம்பது சதவீத காற்று மட்டும் கொஞ்சம் திசை மாறும். அப்ப தீவிரம் குறைந்திருக்கும். ஆனால் அதுலேயும் மழை இருக்கும். புரிஞ்சுங்க. அப்போ வந்து குழப்ப வானிலை தொடரும். அறுவடைக்கு சொல்லியாச்சு, உலர்த்துதலுக்கும் சொல்லியாச்சு. அடுத்தது பூச்சி விரட்டி அடிக்கிற. இப்போ வந்து டெல்டா மாவட்டங்களில் வான மேகம் சூழ்ந்து காணப்படுகிறது. இது மழையாக வராது. காரணம், நேற்று இரவு கொடுத்த மேகம் மழை கடலிலே தற்பொழுது பொழிந்து கொண்டிருக்கிறது. அப்படியே அது செயலிழந்து விடும். அதனால ஏற்பட்டக்கூடிய காற்றின் ஓட்டம் இல்லாதனால மேகம் நிற்குது. இது தெளிவடைஞ்சு வெயில் வந்துடும். மீண்டும் மாலையில மழை வந்துடும். பூச்சி விரட்டி அடிக்கிறேன்னா அடிக்கலாம். ஆனால் மாலை மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு, இரவு உறுதி என்பதை நினைவில் கொண்டு, வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இப்படித்தான் காலை இடைவெளி என்பதை நினைவில் கொண்டு நீங்கள் பணி செய்திட வேண்டும். பூச்சி விரட்டி அடிக்கிறது. அடுத்தது உப்பளப்பணி, விதைப்பு பணியையும் பார்த்துருவோம். விதைப்பு பணியை பொறுத்த வரைக்கும் மழை நிறைய இருக்கு வரக்கூடிய நாட்களில் டெல்டா உட்பட எல்லா மாவட்டங்களுக்கும். ஆகவே அதை கணக்கில் கொண்டு உங்களுடைய நிலத்தின் ஆழத்தன்மை, நீர் தேங்கும் தன்மை, மண்ணின் தன்மை இவையெல்லாம் கொண்டு நீங்கள் விதைக்கணும். சில இடங்களில் கரும்பு நடவு பண்ணி பண்ணுறாங்க, பொங்கல் கரும்பு, ஆலை கரும்பு நடவு பண்ணுறீங்க. சில இடங்களில் மீண்டும் அடுத்த பட்ட நிலக்கடலை விதைக்கிறீங்க.
நெல்லே விதைக்கிறீங்க. அதாவது முன்கூட்டியே நெல் சாகுபடி, குறுவை சாகுபடியை தொடங்கியிருக்கீங்க சில இடங்கள்ல. ஆகவே இதையெல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். மழை இருக்கிறது என்பதை. நெல் விதைப்பிற்கு ஏற்ற நேரம். ஆனால் பள்ளமாக இருக்குமா, எப்படி இருக்கும், முளைப்பு திறனை மூடி விடுமா, உங்களுடைய சேற்று வயலா அல்லது இதெல்லாம் நீங்களுடைய உங்களுடைய மண்ணின் தன்மையை பொறுத்து தான் விதைப்பை உங்களுடைய முடிவுக்கு விட்டு விடுகிறேன். அடுத்தபடியாக உப்பளப்பணி. டெல்டா மாவட்டங்களுக்கு இன்றைக்கு மழை உண்டே. அகசியம்பள்ளி, கோடியக்கரை மற்றும் மரக்காணம், பழவேற்காடு இங்கே கண்டிப்பாக மழை உண்டு. மணமேல்குடி, அதிராமப்பட்டினம் உப்பள பகுதிகளுக்கும் மழை உண்டு. நாளை வெள்ளிக்கிழமை முதல் செவ்வாய்க்கிழமை வரைக்கும் தினசரி இரவு கனமழை பொழிவு உண்டு. கோடியக்கரை, வேதாரண்யம் இடைப்பட்ட உப்பள பகுதிகளுக்கும், மரக்காணம் பகுதிக்கும், பழவேற்காடு தட ஆரம்பாக்கம் பகுதிக்கும், அதே போல தூத்துக்குடி பகுதிக்கும், மணமேல்குடி மற்றும் அதிராமப்பட்டினம் இடைப்பட்ட உப்பள பகுதிகளுக்கும் கண்டிப்பாக அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் மழை இருக்கிறது. கனமழை வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்கள். இதை கருத்தில் கொண்டு உப்பு பாத்தில் இருக்கக்கூடிய உப்பை விரைவாக வாரி மூடி பாதுகாத்திட கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது செங்கல் சூளைப்பணி. செங்கல் கட் பண்றது முடியாது, மழை தான் இனிமே. இருக்கக்கூடிய செங்கலை மூடி பாதுகாத்துருங்க, அவ்வளவுதான். இதுக்கு வேற வார்த்தையே இல்லை இதுக்கு மேல. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சாலை பணிகள் பல்வேறு மாவட்டங்களில் தார் சாலை போடுவதற்கான முயற்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு பல இடங்களில் ஆலோசனை பெற்று போட்டீங்க. இன்றைக்கு இருப்பதை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு மழை பெய்யாம காய்ந்திருந்துன்னா போடலாம். ஆனால் இரவு மழை வந்துவிடும் அனைத்து மாவட்டங்களுக்குமே. நாளை கனமழை உண்டு. சார் எப்ப சார் இடைவெளி எங்களுக்கு தார் போடுறதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தீவிரம் குறைவாக இருக்கக்கூடிய நாள் இருபத்தி அஞ்சாம் தேதிக்கு பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் கேரளாவிலே கனமழை பொழிவு பொழியும் தென்மேற்கு பருவமழை. அந்த தென்மேற்கு பருவமழை வலுவாக இருக்கும் பொழுது நிகழ்வு ஒன்று உருவாகி ஓமன் நோக்கி பயணிக்க போகுது. அப்போ கொஞ்சம் காற்று அது திசை மாற்றும் பொழுது டெல்டா மாவட்டங்களுக்கு மட்டும் கிழக்கு கடலோரம் மட்டும் கொஞ்சம் காற்று வலுவாக இருக்கும் என்பதனால மழை பொழிவு தூறல் சாரலோட போயிடும். ஒரு நாலு நாளைக்கு மட்டும் கொஞ்சம் குறைவான மழை இருக்கலாம். கனமழைக்கு வாய்ப்பில்லை. தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டால் காற்றோட வேகம் கூடும் என்பதனால மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் வலுத்த மழை இருக்கும். கர்நாடகாவிலையா மேட்டூர் நீர்பிடிப்பு பகுதிகளெல்லாம். தமிழ்நாட்டின் கிழக்கு கடலோரம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இப்போ பெய்கிற மாதிரி இல்லாமல் இருபத்தஞ்சாம் தேதி வரை பெய்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் இறுதி நாட்களில் ஒரு நிகழ்வு ஒன்று திசை மாற்றி கொண்டு போகும் என்பதனால கொஞ்சம் குறைவாக இருக்கும். இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு நீங்கள் பணி செய்திட வேண்டும். அடுத்தபடியாக தூர்வாரும் பணி மேட்டூர் நூத்தி பத்து அடியை எட்டி இருக்கிறது. வரக்கூடிய இன்னொரு ப பத்தடி தான். இந்த பத்தடி ஜூன் பன்னெண்டுக்குள்ள நிரம்பிடும் என்று எதிர்பார்க்கிறேன். ஜூன் பன்னிரெண்டுக்குள் நிரம்பிவிடும். முன்கூட்டியே திறக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது மேட்டூர் அணை. இதை கவனத்தில் கொண்டு பொதுப்படுத்து பொதுப்பணியினர் தூர்வாரும் பணி, சாலையை அதாவது ஆறுகளை தூர்வாடுற பணியெல்லாம் விரைந்து முடிக்கணும். முன்கூட்டியே திறப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. மேட்டூர் அணை முன்கூட்டியே நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்கு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியா அனைத்து மாவட்டத்தில் கட்டுமான பணி, அதாவது பாலம் கட்டிட்டு இருக்கிறது, அது முதல்ல முடிக்கணும் சீக்கிரமா. முன்கூட்டியே திறக்கப்பட வாய்ப்பு இருக்கு மேட்டூர் அணை. அப்புறம் பல்வேறு பணிகளில் பில்லர் குழி போடுறது, இந்த பணியெல்லாம் மேற்கொண்டிருக்கீங்க. மழை வரக்கூடிய நாட்கள் இருக்குது. பில்லர் குழி தோண்டிங்கன்னா உடனடியாக அன்றைக்கே போட்டுருங்க. இல்லைன்னா அன்றைக்கு அன்றைக்கு இரவு பெய்கிற மழை பில்லர் குழியை மீண்டும் மூடிடும். ஆகவே அன்றைக்கு நோண்டிங்கன்னா அன்றைக்கே போட்டு முடிக்கிற மாதிரி இருந்தால் நோண்டுங்க. இல்லைன்னா மழை கனமழை இருக்குது வரக்கூடிய நாட்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கான்கிரீட்டை பொறுத்த வரைக்கும் பகலில் போடலாம், மாலை இரவு மழை தான். காலையில் பெரும்பாலும் போட்டு மதியத்துக்குள்ளே முடிக்க பாருங்க. இதுதான் இப்பொழுதைய வானிலை ஆய்வறிக்கை. இணைந்தே இருங்கள் அப்டேட்டுடன் அப்டேட்ஸுடன். நன்றி.